செவ்வாய்க்கிழமைகளில் எந்த தெய்வ வழிபாடு செய்யலாம்?
இப்ப செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டோம்னா நிறைய தெய்வங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப உகந்தது. அதுல ராகு காலம்னு பார்க்கறச்சு நம்ம துர்கையை வந்து வணங்குறோம். ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடன் தீர்க்கணும் அப்படின்னா நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமை ஆஹ் நீங்க வந்து அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். நமக்கு நிறைய சத்ரு இருக்கு, ரொம்ப ஒரு ஒரு வேலையில நம்ம வந்து இருக்கிற இடத்துல மனசு பீஸ்ஃபுல்லாவே இல்லை, கூட இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு வந்து எதிரிங்களாவே இருக்காங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்க சஷ்டி கவசம் படித்து செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து வணங்கலாம். திருமண தடை இருப்பவர்களும் செவ்வாய்க்கிழமை முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வந்து வணங்கலாம். இந்த துர்கைக்கு வந்து ராகு காலத்துல வழக்கேத்துறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகுக்காக நம்ம பண்றதுதான். ஸோ காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க, ராகு தசை நடக்கிறவங்க, இல்ல செவ்வாய் தசை நடக்கிறவங்க, இவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை வழிபாடு வந்து சிறந்தது. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுறது செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். உங்களுக்கு ரொம்ப நாளா நீண்ட நாளா கோர்ட் வழக்கு, ஒரு டைவர்ஸ் கிடைக்கல, இல்ல நில பிரச்சனை இருக்கு, ரொம்ப இழுபறியிலேயே இருக்கு, இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமையில வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போடலாம். நம்மளுடைய காரியங்கள் வந்து ஜெயிக்கும். இதை தவிர நமக்கு செவ்வாய்க்கிழமை வந்து ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆஹ் நல்ல ஒரு உடம்பு வீக்கா இருக்கு, நமக்கு உடம்புல வந்து பலம் வேணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு காரியத்தையும் ஜெயமாக்கி கொடுக்க அதுக்கும் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. அவருக்கு செந்தூரம் சாத்தணும். நீங்க செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்றீங்கன்னா அவருக்கு செந்தூரம் சாத்துங்க. செவ்வாய்க்கிழமை செந்தூரம் சாத்தி உங்களுடைய காரிய வெற்றிக்காக பிரார்த்தனை பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.